ஆளும் திமுகவுக்கு 2025ஆம் ஆண்டு தொடங்கியதிலிருந்து அடிமேல் அடி வாங்கி வருகிறது. திமுக அமைச்சர்கள் எல்லாம் தங்களது பதவியை ராஜினாமா செய்து வருகின்றனர். அடுத்தடுத்து அமைச்சர்களுக்கு எல்லாம் நீதிமன்றம் கிடுக்குப்பிடி கொடுத்து வருகிறது. இந்த வரிசையில் அடுத்ததாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இடம்பெற்றிருக்கிறார். சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வரும் 23ஆம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அரசுக்கு சொந்தமான சிட்கோ நிலத்தை போலியான ஆவணங்கள் மூலம் தனக்கு சொந்தமாக்கிக் கொண்டார் என்ற குற்றச்சாட்டில்தான் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக நீதிமன்றம் உத்தரவு போட்டிருப்பது அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுகவில் இருக்கும் அமைச்சர்களில் ஊழலில் சிக்காமல் இருந்த நபராக இருந்தார். தற்போது இவரும் அந்த ஊழல் வழக்கில் சிக்கியிருக்கிறார். ஆனால் திமுக வட்டாரத்தில் மாசு மீதான மோசடி வழக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே நிலுவையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. தற்போது நில அபகரிப்பு வழக்கு என்பது சென்னை கிண்டி தொழிலாளர் காலனியில் SK Kannan என்பவருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட சிட்கோ நிலத்தை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சென்னை மாநகர மேயராக பதவி வகித்த போது தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி போலி ஆவணங்கள் மூலமாக தனது மனைவி காஞ்சனா பெயருக்கு மாற்றி நில அபகரிப்பில் ஈடுபட்டுள்ளதாக பார்த்திபன் என்பவர் காவல்துறையிடம் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் CBCID போலீசார் விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இந்த வழக்கு MLA MP மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் நீதிபதி ஜி. ஜெயவேல் முன் நடைபெற்று வருகிறது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட மாசு தனது வேட்புமனுவில் இந்த வீடு தொடர்பாக குறிப்பிடவில்லை என்றே கூறப்படுகிறது. இந்த வழக்கு வெகு நாட்களாக கிடப்பில் இருந்தாலும் அமைச்சர் மாசு தனது செல்வாக்கை வைத்து வழக்கு விசாரணையை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து வேலையை தொடங்கியிருந்தார். ஆனாலும் உயர்நீதிமன்றம் அந்த மனுவை தள்ளுபடி செய்து வந்தது. இந்த வழக்கு கடந்த மாதம் சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது அமைச்சரவை கூட்டம் நடந்ததால் ஆஜராக விலக்கு அளிக்க கோரி அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சார்பில் நேரில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதை ஏற்ற நீதிபதி ஜெயவேல் இந்த வழக்கின் குற்றச்சாட்டு பதிவுக்காக அமைச்சர் மா. சுப்பிரமணியன், அவரது மனைவி காஞ்சனா ஆகியோர் மே 6ஆம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என அழைப்பாணை பிறப்பித்து உத்தரவிட்டிருந்தார். அப்போது விசாரணைக்கு ஆஜராகாததால் வரும் 23ஆம் தேதி அமைச்சர் மா. சுப்பிரமணியன், அவரது மனைவி காஞ்சனா கட்டாயம் குற்றச்சாட்டு பதிவுக்காக நேரில் ஆஜராக வேண்டும். ஒருவேளை அவர்கள் ஆஜராகாவிட்டாலும் அன்றைய தினம் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என தெரிவித்து விசாரணையை ஒத்திவைத்தார். இந்த சிக்கலால் அமைச்சர் பதவி இழக்கலாம் என்றும் தனது பதவியை வைத்துதான் மாசு போலியான ஆவணம் தயாரித்திருக்கலாம் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.